திருச்சி அருகே பணியின் போது உயிரிழந்த காவலரின் இறுதி சடங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இறுதி வரை முன்னின்று நடத்தினார். துவாக்குடியை சேர்ந்த செந்தில்குமார் பெட்டவாய்த்தலையில் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றினார். சாலையில் தனியார் பேருந்து மோதியதில் செந்தில்குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உடல் சொந்த ஊரில் முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் செந்தில்குமாரின் இறுதி சடங்கை இறுதி வரை முன்னின்று நடத்தியதோடு அவரது குடும்பத்தினருக்கு தனது சொந்த பணத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே சாலை விபத்தில் மூளைச்சாவு ஏற்பட்டு உயிரிழந்த தனது கணவரின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்த மனைவியின் செயல் மனிதநேயத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. கடந்த புதன்கிழமை அன்று மேலசெலவனூர் என்னுமிடத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் திடீரென சாலையின் குறுக்கே புகுந்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த இளையராஜா விபத்தில் சிக்கினார். இதில் அவருக்கு மூளைச்சாவு ஏற்பட்ட நிலையில் அவரது மனைவி ரோஸ்மேரி தன்னுடைய கணவர் இறந்த துக்கத்திலும் அவரது உடல் உறுப்புகள் மூலம் ஐந்து பேர் பயனடையும் வகையில் அவற்றை தானம் செய்துள்ளார். இதையடுத்து இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.